நமச்சிவாயம். இன்னைக்கு யாருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பாடினார் இல்லையா, அந்த நமிநந்தி அடியார் இருக்காங்க இல்லையா, அந்த நாயனார் அவர்களை பற்றி, அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி தான், அவருடைய பக்தி எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த நமிநந்தி அடிகள் அப்படிங்கிறவங்க எந்த ஊரில் இருந்தாங்கன்னா, ஏமப்பேரூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரில் இருந்தாங்க. இது சோழ நாட்டில் இருந்தது. பொன்னி நாடு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பொன்னி நதி பாயக்கூடிய கரையில் இருக்கக்கூடிய நாடுகள், அதில் ஒரு நாட்டில் தான் நம்மளுடைய நமிநந்தி அடிகள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஏமப்பேரூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்தது. இந்த ஊர் திருவாரூருக்கு மிக அருகில் இருந்தது. ஏன்னா திருவாரூர்லேருந்து ஒரு 5-6 மைல்கள் தொலைவு அப்படின்னு சொல்லலாம். அந்த காலத்துலலாம் இதெல்லாம் ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஒரு டிஸ்டன்ஸ் தான் அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் திருவாரூருக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் ஏமப்பேரூர் அப்படிங்கிறது. அங்கே தான் நம்மளுடைய நமிநந்தி அடிகள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நமிநந்தி அடிகள் அந்தணர் குலத்தில் பிறந்தவர். அவர் அந்தணர் அப்படின்னாலே நம்மளுக்கு தெரியும், தெய்வ கைங்கரிகள் தான் அவங்களுக்கு முக்கியமான ஒரு வேலையாகவே இருக்கும். அதனால இவங்களும் தெய்வ கைங்கரியங்கள் பண்ணுறதுல தான் முழு வேலைப்பாடும் அவங்களுக்கு அங்கே தான் இருந்தது. அது மட்டும் கிடையாது, சிவபெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்டு இவர் எல்லா நியமங்களையும் சரியாக செய்து சிவபெருமானை தொடர்ந்து கும்பிடக்கூடிய ஒரு சிறந்த பக்தியில் சிறந்தவராக இவர் விளங்கினார். கோயிலுக்கும் போய் அங்கே செய்யக்கூடிய கைங்கரியங்களையும் ஒழுங்காக செய்வார். அதே மாதிரி வீட்டுக்கு வீட்டிலையும் அவர் கைங்கரியங்களை தினமும் செஞ்சு சிவபெருமானை கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பாடே சாப்பிடுவார். அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை இவர் கடைபிடித்து கொண்டிருந்தார். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, தினமும் இவருக்கு ஒரு பழக்கம் இருந்தது. இவங்க இவங்க ஊரில் இருக்கக்கூடிய ஏமப்பேரூரில் இருக்கக்கூடிய கோயிலில் கும்பிட்டுட்டு அங்கேருந்து நேர திருவாரூர் போவார். திருவாரூருக்கு போய் அங்கே புற்றிடம் கொண்ட பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து திரும்பவும் நம்ம இவர் இருக்கக்கூடிய ஏமப்பேரூருக்கு அங்கே உள்ள கடவுளை வழிபாடு பண்ணிட்டு வீட்டுக்கு வீட்லேயும் வந்துட்டு சிவபெருமானுக்கு இந்த கைங்கரியங்கள்லாம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணி நெய்வேத்தியெல்லாம் படைச்சிட்டு அந்த பூஜை காரியங்களெல்லாம் முடிச்சுட்டு வந்து தான் இவர் வீட்டில் சாப்பாடே சாப்பிடுவார். இதை தினமும் இவர் இப்படி தான் பண்ணிட்டு இருந்தார். ஒரு நாள் என்னாச்சு, இவர் திருவாரூர் போயிருக்கிற சமயம் அங்கே பக்கத்திலேயே அறநெறி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் உண்டு. அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் அறநெறியப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அறநெறியப்பரை தரிசிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போகும்பொழுது ஒரு சாயங்கால நேரம் நெருங்கிடுச்சு. இவர் போய் பார்க்கும் பொழுது இவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம இந்த கோயிலில் கோயில் முழுவதுமே விளக்கு ஏற்றி வைத்தால் இரவு நேரத்தில் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்ப்பதற்கு. நம்மளுடைய சிவபெருமானுடைய ஆலயத்தை அப்படி அழகுபடுத்தி பார்க்கணும் அப்படிங்கிறது இவருக்கு ஒரு நிமிஷம் மனசில் தோணுச்சு.
தோணும் பொழுதே அப்போ வந்து சாயங்கால நேரம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா இங்கெல்லாம் வந்து விளக்கு வைக்கணும்னா எவ்வளவோ நெய் வேணும். அந்த காலத்துலலாம் நெய்யில தான் விளக்கு ஏற்றுவாங்க. இப்போ நம்ம வந்து எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து பஞ்சதீப எண்ணெய்னு எல்லாமோ வந்துடுச்சு. ஆனால் அந்த காலத்தில் வந்து தூய்மையான பசு நெய்யில் மட்டும்தான் விளக்கு ஏற்றுவாங்க. அதனால இவர் வந்து என்ன பண்ணாரு, நம்ம வந்து பசு நெய் இது கோயில் முழுவதும் நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு நெய் தேவைப்படும். அவ்வளவு நெய் வேணும்னா இங்கே பக்கத்தில் கிடைக்காது, நம்ம ரொம்ப தூரம் போய் வாங்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். நம்ம போய் வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே வந்து இருட்டு வந்துடும், அதுக்கப்புறம் வந்து நேரமாகி போய்விடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து விளக்கெல்லாம் வைக்க முடியாது. சாயங்கால நேரத்திலேயே வந்து விளக்கு வைக்கணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது இங்கே அருகிலே ஏதாவது வீடு இருந்ததுன்னா நம்ம வந்து பக்கத்தில் வந்து போய் பார்த்து நம்ம நெய் தேவையான நெய்யை வாங்கிக்கிடுவோம். அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது கேட்டாங்கன்னா திரும்பி நம்ம செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் ஒரு வீட்டில் போய் கதவை தட்டுறாரு. அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள் கிடையாது, வேறு சமயத்தை சேர்ந்தவர்கள். அதனால வந்துட்டு இவர் வந்து கேட்குறாரு, இப்படி வந்து அறநெறி அப்பருக்கு வந்து விளக்கேற்றணும், எனக்கு வந்து நெய் வேணும், உங்களால் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து அவங்க வந்து ரொம்ப ஏளனமாக இவரை வந்து பேசிடுறாங்க. உன்னுடைய கடவுளுக்கு வந்து விளக்கேற்றணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து நாங்கள் வந்து நெய் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏளனமாக பேசிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி உனக்கு வந்து கோயில் ஃபுல்லாக விளக்கேற்றி வைக்கணும்னு நினச்சேன்னா அந்த கோயிலே வந்துட்டு ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துல இருக்கிற தண்ணியவே எடுத்து ஊற்றி நீ வந்து தாராளமாக வந்து விளக்கு வை, யார் வேண்டான்னா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பயங்கரமாக கிண்டல் கேலியெல்லாம் பேசி இவரை வந்து ஒரு மாதிரி அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. அதை வந்து கேட்டதுக்கு அப்புறமா இவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுது. இந்த மாதிரி நம்ம வந்து சிவபெருமானுக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்காக போய் கேட்டோம், இவங்க இப்படி நம்மளை வந்து கிண்டல் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மனசு கலங்கி அந்த குளத்துக்கே வர்றாரு. அவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த குளத்துக்கே வந்து அந்த குளக்கரையிலேயே உட்காந்துட்டார். உட்காந்து இவருக்கு ஒரே மன வருத்தம், மன வருத்தப்பட்டுக்கிட்டே உட்கார்ந்துருக்கார். என்ன பண்ணுறதுன்னு இவருக்கு தெரியல. அப்போ வந்து வானத்திலிருந்து ஒரு அசரீரி கேட்டது இவருக்கு. என்ன அப்படின்னா, நீ வந்து மனசு கஷ்டப்படாத, அவங்க சொன்னாங்க இல்லையா அதே மாதிரி பண்ணிரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அசரீரி கேட்குது. என்ன அப்படின்னா, இந்த குளத்துல இருந்தே தண்ணி எடுத்து நீ விளக்கேத்து, கோயிலை ஃபுல்லாக இந்த தண்ணியை வச்சே விளக்கேத்து அப்படிங்கிற மாதிரி அசரீரியா இவருக்கு வந்து குரல் கேட்குது. அது கேட்ட உடனே இவருக்கு ஒரே சந்தோஷம், ஆச்சரியமும் இருக்கு, சந்தோஷமும் இருக்கு. வானத்துல இருந்து ஒரு குரல் கேட்குது அப்படின்னா எல்லாரும் என்ன பண்ணுவோம், அதை கேட்டு வந்து ஃபர்ஸ்ட் ஆச்சரியப்படுவோம். அதுக்கப்புறம் சிவபெருமானே நம்ம கிட்ட பேசிட்டார் அப்படின்னு நினைக்கும் போது எப்படி ரொம்ப சந்தோஷப்படுவோம் இல்லையா? அதுதான் அவருக்கு ஒரு ஆச்சரியமும் இருந்தது, ஒரு சந்தோஷமும் இருந்தது. அதை தாண்டி அது சொன்ன அந்த அசரீரி சொன்ன அந்த வார்த்தைகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிற முனைப்புல இவர் என்ன பண்றாரு, விளக்கு திரி எல்லாத்தையும் வந்து கரையில் வச்சுட்டு இவர் வந்து போய் தண்ணி எடுத்துகிட்டு வரார். எடுத்துகிட்டு வந்து அந்த அசரீரி சொன்ன மாதிரியே அந்த விளக்குல வந்து அந்த தண்ணீரை ஊற்றி அதில் திருகிட்டு விளக்கு வந்து ஏற்றுறாரு. விளக்கு வந்து ஜெகஜோதியாக எரியுது. இவருக்கு ஒரே ஆச்சரியம், இப்படி வந்து சிவபெருமான் எனக்காக இப்படி ஒரு அதிசயத்தை வந்து நிகழ்த்தி காமிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, குளத்துல இருந்து தண்ணி எடுத்து கோயில் முழுவதும் நிறைய விளக்குகளை ஏற்றி வைத்தார் அன்னைக்கு. அப்படி வந்து ஏற்றி வைக்கும் போது என்ன ஆச்சுன்னா, அங்கே விளக்குல வந்து எண்ணெய், நம்மளாம் என்ன செய்வோம், எண்ணெய் குறைய குறைய கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருப்போம் இல்லையா, கொஞ்ச நேரம் எரியணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி இவரும் தண்ணீர் குறைய குறைய குளத்துலேருந்து கோரிட்டு வந்து ஊத்துறாரு. நல்லா ஜெகஜோதியாக அந்த விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்தோன்னா வந்துட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அறநெறியப்பரை வந்து சுற்றி சுற்றி வந்து கும்பிட்றாரு. கும்பிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக, அன்னைக்கு நைட் ஃபுல்லாக வந்து அதை விளக்கு எரியிற வரைக்கும் வந்து இவர் இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா இவர் வந்து ஊருக்கு போகிறார். ஊருக்கு போயிட்டு இவர் எப்போவும் செய்யக்கூடிய வேலை தானே, ஊருக்கு போகிறது, அங்கேயே வந்து சாமி கும்பிட்றது, அதுக்கப்புறம் இங்கே வந்து திருவாரூருக்கு வந்து நம்மளுடைய பெருமானை கும்பிடுறது, அப்புறம் வந்து அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய அறநெறியப்பரை கும்பிடுறது, இதே தான் வந்து திரும்ப திரும்ப செஞ்சிட்டு இருக்கார். இதே செஞ்சிட்டு இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஒரு நாளைக்கு மன்னனுக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரிய வருது. அப்போ வந்து என்னன்னா, சமணர்களுடைய வீழ்ச்சி காலம் அதுன்னு சொல்லலாம். அது சோழர்கள் ஆட்சி காலத்துல வந்து சமணர்கள் வந்து அவங்களுடைய முடிவு காலம் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி வந்து இவரை இழிவுபடுத்தினவர்களும் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர்கள் தான். அந்த காலகட்டத்துல சமணர்கள் முற்றிலுமாக ஒளிந்து சைவ சமயம் தலை தோங்க கூடிய ஒரு காலகட்டம். அப்போ வந்து சோழ மன்னன் வந்து என்ன பண்றா அப்படின்னா, திருவாரூர்ல இப்படி ஒரு அதிசயம் நடக்கிறது அப்படிங்கிறதையும் சோழ மன்னருக்கு தெரிய வருது. அதாவது இவர் வந்து, அதாவது நமிநந்தி அடிகள் இந்த மாதிரி குளத்துல இருக்கக்கூடிய தண்ணீரை வைத்தே அவர் வந்து தீபங்களை எரிய வைக்கிறார் அப்படின்னு தெரிய வரும் பொழுது சோழ மன்னன் என்ன பண்றான், அவனுக்கு ஒரே ஆச்சரியம். அவனும் வந்து பார்த்துட்டு அவன் வந்து என்ன சொல்றான், திருவாரூர்ல வந்து நான் கைங்கரியம் பண்றதுக்காகவே, அதாவது புற்றிடம் கொண்ட பெருமாளாகிய நம்மளுடைய திருவாரூர் தியாகேச பெருமானுக்கு வந்து கைங்கரியம் பண்றதுக்காகவே வந்து நான் வந்து ஒரு அமைப்பை வந்து உருவாக்குகிறேன். அது மட்டும் கிடையாது, அரண்மனையிலிருந்து கைங்கரியத்துக்கு தேவையான அத்தனை பொருட்களும் வந்து வந்து சேர்ந்துரும். இதை வந்து வழி நடத்துறதுக்கு ஒரு தலைவரை வந்து நான் நியமனம் பண்ண போறேன். அந்த தலைவர் யார் அப்படின்னா நம்மளுடைய நமிநந்தி அடிகள் தான். அவர் தான் வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துக்க போறார் அப்படின்னு சொல்லிட்டு நியமனம் பண்ணிடுறார். நியமனம் பண்ணதுக்கப்புறம் அந்த கைங்கரியங்களும் நல்லபடியாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் வந்து என்ன ஆகுது, தியாகேச பெருமான் வந்து வீதி உலா வருவார் இல்லையா, அப்படி வீதி உலா வரும் பொழுது திருமணலி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு வந்து தியாகேசர் வந்து வீதி உலாவாக வருகிறார். வரும் பொழுது இவருக்கு வந்து அதை பார்க்கணும் அப்படின்னு ஒரே பெரிய ஆவல். இவரும் வந்து என்ன பண்ணிடுறார், ஏமப்பேரூர்ல இருந்து வந்து திருமணலிக்கு போய் தியாகேச பெருமானை பார்த்துட்டு வருவோம். அவருடைய வீதி உலா பார்க்கறதுக்கு நம்ம வந்து சப்பரம்லாம் பார்ப்போம் இல்லையா, சப்பரம்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்கும், அவ்வளோ வந்து அலங்காரமாக வந்து சாமி வந்து வருது அப்படின்னு சொன்னால் அதை பார்க்கறதுக்கே நம்ம வந்து ஓடி போவோம்ல, வீட்டிலேருந்து ஓடி போய் பார்த்துருப்போம் எத்தனையோ நாள். அதே மாதிரி தான் இவரும் திருவாரூர்ல இருந்து வந்து பெருமாள் வந்து வராரு அப்படின்னு சொன்னா நம்ம போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து என்ன பண்ணிடுறாரு, ஏமப்பேரூர்ல இருந்து திருமணலிக்கு போறார். திருமணலி அப்படிங்கிறது திருவாரூருக்கும் ஏமப்பேரூருக்கும் இடையில உள்ள ஒரு ஊர். அங்க வந்து போய் பார்க்கிறார். பார்த்தா வந்து இவருக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னா, பெரிய கூட்டம், அலை மோதுற மாதிரி கூட்டம். அந்த கூட்டத்துல யார் யாரோ வந்திருக்காங்க, யாருன்னே தெரியாத ஆட்கள்லாம் வந்திருக்காங்க. எல்லார் கூடயும் நின்று இவரும் வந்து திருவாரூர் தியாகேச பெருமானை தரிசனம் பண்றார். தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்றாரு அப்படின்னா, வாசல் வழியா வீட்டுக்குள்ள போகல, பின்னாடி வந்து புறக்கடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பின் வழியா போய் பின்னாடி வந்து ஒரு திண்ணை மாதிரி கட்டி போட்டிருப்பாங்க. அந்த திண்ணையில போய் உட்காந்துக்கிறார். உட்காந்தோடனே அவருடைய மனைவி வந்து கேட்குறாங்க, ஏன் முன்வாசல் வழியாக வர வேண்டியதானே, வந்து நீங்கள் வந்து பூஜை செஞ்சு முடிச்சாதானே நீங்கள் சாப்பிடுவீங்க, பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சா சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்கிறார், இல்லை நான் இந்த மாதிரி வந்து தியாகேச பெருமானை பார்க்கறதுக்கு போனேன், போன இடத்துல வந்து பயங்கரமான கூட்டம் இருந்தது, அந்த கூட்டத்தில் யார் யார் நின்றுட்டு இருந்தாங்கன்னே எனக்கு தெரியல, திருவாரூர்ல இருந்து வந்த நிறைய கூட்டங்கள் அங்கே இருந்தது, அத்தனை பேரோடையும் நின்று நான் வந்து தரிசனம் பண்ணேன், அத்தனை பேரையும் தொட்டதுனால எனக்கு வந்து தீட்டாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்றாரு மனைவி கிட்ட. சொல்லிட்டு என்ன சொல்றாரு, நீ வந்து தண்ணியவும் மித்த விஷயங்களையும் எல்லாத்தையுமே இங்கே எடுத்துட்டு வா, நான் குளிச்சுட்டு நான் வந்து தீட்டு போகக்கூடிய அந்த காரியங்கள் எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நான் வீட்டுக்குள்ள வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஏன்னா இவர் வந்து அந்தணர் இல்லையா, அதனால வந்துட்டு இவர் வந்து அந்த மாதிரி சொல்லிடுறாரு. சொன்னோன்னே அவங்க மனைவியும் வந்து தீட்டு வந்து இது பண்றதுக்காக, தீட்டு போகிறதுக்காக இவங்க செய்ய சில நியமங்கள் செய்வாங்க, அது செய்யறதுக்கு உண்டான பொருட்களை எடுப்பதற்காக வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, ரொம்ப கூட்டத்தை அலைஞ்சு திரிஞ்சு நடந்து வந்ததுனால ரொம்ப களைப்பா இருந்தாரு. அப்படியே படுத்து தூங்கிட்டார். பின்னாடியே வீட்டுக்கு பின்னாடியே வந்து படுத்து தூங்கிட்டார். இவர் மனைவி வந்து தண்ணி எடுத்துட்டு வந்து வெளியில வைக்கிறதுக்கு வர்றாங்க, அதுக்குள்ள தூங்கிட்டார். தூங்குனதுக்கு அப்புறமா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவியும் விட்டுறாங்க. விட்டதுக்கு அப்புறமா இவர் தூங்கிட்டு இருக்கும் பொழுது இவருடைய கனவுலே சிவபெருமான் வருகிறார். சிவபெருமான் வந்து சொல்றார், நீ என்ன சொல்ற, திருவாரூர்ல இருக்கிறவங்கள வந்து தொட்டதுனால உனக்கு தீட்டு வந்துட்டுன்னு சொல்லுறியா? திருவாரூர்ல இருக்கிறவங்கெல்லாம் யார் நினைச்சுக்கிட்டு இருக்க? எல்லாரும் என்னுடைய பூத கணங்கள் இல்லையா, என்னுடைய கணங்கள் தான் அங்க வந்து பிறப்பெடுப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதை நீ உன்னுடைய கண்ணாலேயே காண்பாய் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறார். மறைஞ்ச உடனே இவர் வந்து பதறி அடிச்சுட்டு எந்திக்கிறார் கனவுல இருந்து. ஐயோ, இப்படி ஒரு காரியத்தை நான் பண்ணிட்டேனே, இந்த மாதிரி இவங்களெல்லாம் நான் வந்து தீட்டுன்னு சொல்லிட்டேனே, சிவபெருமான் என் கனவுல வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு திருப்பி மனைவி கிட்ட போய் இதெல்லாம் சொல்றாரு. இந்த மாதிரி கனவுல வந்து சிவபெருமான் எனக்கு இந்த மாதிரிலாம் சொன்னாரு, முதல்ல நான் வந்து திருவாரூருக்கு போயாகணும், நான் வந்து பெரிய பாவம் பண்ணிட்டேன், இவங்களெல்லாம் தீட்டுன்னு சொல்லி பெரிய பாவத்தை பண்ணிட்டேன், அந்த பாவத்தை தொலைச்சிட்டு தான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி திருவாரூர் போயிட்டார். திருவாரூருக்கு போய் பார்த்தா இவர் கண்ணுக்கு அங்க இருக்கிறவங்க அத்தனை பேருமே பூதகணங்களாக தெரிகிறார்கள். இவருக்கு வந்து நம்பவே முடியல. அங்க பாத்தீங்கன்னா பாக்குற இடம் ஃபுல்லா வந்து பூதகணங்களா இருக்கு. பாக்குற ஒரு ஒரு மனுஷங்களும் வந்து மனுஷங்களா தெரியல, இவருக்கு வந்து பூதகணங்களா தெரியுது.
அதை பார்த்த உடனே இவருக்கு வந்து மனசு வந்து தாங்கவே தாங்கலை. உடனே வந்து சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். வந்து மன்னிச்சிரு, உன்னுடைய வந்து கணங்கள், திருவாரூர்ல பிறந்த அத்தனை பேருமே வந்து உன்னுடைய கணங்கள் அப்படின்னு தெரியாம நான் இந்த வார்த்தையை சொல்லிட்டேன். அது மட்டும் கிடையாது, மனுஷங்களை வந்து இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து அப்படியே திருவாரூர்ல அப்படியே மண்ணில் விழுந்து கும்பிடுறார். திருவாரூர்ல விழுந்து கும்பிட்டு என்னை வந்து இந்த பாவத்துல இருந்து என்னைய காப்பாத்து அப்படின்னு சொல்லி விழுந்து கும்பிடுறார். விழுந்து கும்பிட்டு இவர் எந்திரிச்சு பார்க்கும் பொழுது என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, எல்லாருமே திரும்பவும் மனிதர்களாக இவருடைய கண்ணுக்கு தெரிந்தார்கள். அப்பதான் வந்து இவருக்கு நிம்மதியா இருந்தது. நம்மளை வந்து சிவபெருமான் வந்து மன்னித்து விட்டார் அப்படிங்கிறத உணர்ந்துட்டு இவர் என்ன பண்றார், இவரும் குடும்பத்தோட திருவாரூர்லயே வந்து செட்டில் ஆயிடுறார். செட்டில் ஆகி திருவாரூர்ல அவருக்கு பொறுப்பு இருந்தது இல்லையா, மன்னன் வந்து கோயிலுடைய கைங்கரியத்தை பார்க்கக்கூடிய பொறுப்புகளெல்லாம் வந்து இவருக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பொறுப்புகளெல்லாம் பார்த்துட்டு இருந்தார். நல்லபடியா வாழ்ந்தார். அது மட்டும் கிடையாது, இவர் வந்து சிவனடியார்களுக்கு நிறைய தொண்டுகள் செய்தார். என்ன தொண்டுகள் செய்தார்? தொண்டர்களுக்கு வந்து தனித்தனியாக தொண்டுகள் செய்வார். ஒரு ஒருத்தருக்கும் என்ன வேணும் அப்படின்னா எல்லாரையும் வரிசையா உட்கார வச்சு பரிமாறுறது வேற, ஒரு ஒருத்தருக்கு என்ன வேணும்னு பக்கத்துல இருந்து பரிமாறி ஒரு ஒருத்தரையும் சாப்பிட வைக்கிறது அப்படிங்கிறது வேற இல்லையா. அந்த மாதிரி இவர் ஒரு ஒரு சிவனடியாருக்கும் என்னென்ன வேணுமோ அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக செய்வாராம். அதனாலதான் வந்துட்டு அப்பர் சுவாமிகள் வந்து அவருடைய தேவாரத்துல என்ன பாடினார் அப்படின்னா, தொண்டர்களுக்கு ஆணி பொன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது சிவனடியார்கள் இருக்காங்க இல்லையா, சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதில் இவர் வந்து ஆணி பொன் மாதிரி இருக்காராம் அப்படிங்கிறத வந்து அப்பர் சுவாமிகள் அவருடைய தேவாரத்துல இவரை, அதாவது நமிநந்தி அடிகளை குறிப்பிட்டு நம்மளுக்கு வந்து பாடலாக பாடி வைத்திருக்கிறார். அதிலிருந்தே இவருடைய பெருமை என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு நன்றாக தெரிகிறது. அதே மாதிரி திருவாரூர்ல சிவனடியார்களுக்கும் கைங்கரியம் செஞ்சுட்டு சிவனுக்கும் வந்து செய்யக்கூடிய நியமங்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசி வரைக்கும் வாழ்ந்து நம்மளுடைய சிவபெருமானுடைய ஐக்கியமாயிட்டார் அப்படிங்கிறது தான் இவருடைய வாழ்க்கை வரலாறு. இப்படி சிவபெருமானே இவருடைய பக்திக்கு இறங்கி வந்து இவருடைய கனவிலே தோன்றி அசரீரியாக பேசி குளத்தில் இருக்கிற தண்ணீரிலே வந்து விளக்கேற்றும் அளவுக்கு இவரை வந்து பண்ணியிருக்கார் அப்படின்னா இவருடைய பக்தி எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அதனால தான் இவரை வந்து 63 நாயன்மார்களில் ஒருவராக வைத்து நம்ம வந்து வழிபட்டு கொண்டிருக்கிறோம். இதுதான் நமிநந்தி அடிகள் நாயனார் அவர்களின் வாழ்க்கை வரலாறு என்பது. நமச்சிவாய.